அப்பனை குடிக்க வச்சு மகனை படிக்கிற வேலையை செய்ய மாட்டேன்னாரு எங்க தாத்தா காமராஜர். அப்பனை குடிக்க வச்சுட்டு பிள்ளைய படிக்கிற வேலையை நான் செய்ய மாட்டேன்னாரு. இங்கே அப்பன் மையன் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. கோயிலும் மனித உடம்பும் ஒன்றுன்னு சொல்றார். கோயிலும் மனித உடம்பும் ஒன்றுன்னு சொன்னா என்ன செய்யணும்? கோயிலை நினைக்கிறது மாதிரி இந்த உடம்பை நினைக்கணும். யாரு கேட்குறா? கேட்கவும் ஆள் இல்லை, சொல்லவும் ஆள் இல்லை. ஒருவேளை சொல்ல ஆள் இருந்தால் கேட்கவும் மனம் இல்லை. ஒருவேளை கேட்க மனம் இருந்தால் அதை ஏளனம் செய்ய ஒரு கூட்டம். என்னென்ன போத வஸ்துகள் இருக்கு அதையெல்லாம் தேடி தேடி அலையுது ஒரு கூட்டம். இன்றைய தலைமுறை தடுமாறி கொண்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆலயம் தொழுவது சோளவும் ஒன்றுன்னார் கிழவி. அந்த கிழவி ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னா என்ன அர்த்தம்? சாலவுங்கிற வார்த்தைக்கு மிகுதல் என்ற ஒரு அர்த்தம் இருக்கு. அந்த வகையில கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது, கோயில் விளங்கணும், குடும்பம் விளங்கணும். அதனாலதான் ஊர் ஊருக்கு கோயிலை கட்டி குளத்தை வெட்டி வச்சு திருவிழாக்களை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். திருவிழா என்ற வாசகத்தை திருப்பி சொல்லுங்க. திருவிழா விழாதிரு, திருவிழா விழாதிரு. மனித வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வுகள் நிறைய உண்டு. அந்த ஏற்றத்தாழ்வுகளை சரி செய்ய வேண்டும் என்றால் இறை சிந்தனை வேண்டும், இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும். பக்தி என்ற ஒரு பயம் இருந்தது. அந்த பக்தி என்ற பயம்தான் மனிதனை செம்மைப்படுத்தியது. நீங்க பாருங்க, இந்த பக்கம் போகாத கோயில் இருக்கு, டேய் தப்பா பேசாத கடவுள் பார்த்துக்கிட்டு இருக்கிறார், டே அசிங்கமா பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்த்தாங்கல்ல.
அம்மா.
அது வரைக்கும் சரியா இருந்துச்சு. இப்ப அப்படியா இருக்கு? ஒன்றும் சொல்றது மாதிரி இல்லை. குதிரைக்கு கடிவாளம் ரொம்ப முக்கியம், மாட்டுக்கு மூக்கணாங்கயிறு ரொம்ப முக்கியம், மனிதனுக்கு பக்தி ரொம்ப முக்கியம்.
முக்கியம், முக்கியம்.
பக்தி இல்லை என்றால் மனிதன் செம்மைப்பட மாட்டான். மனிதன் செம்மையாக ஒழுக்கத்தோடு நடப்பதற்கு தான் இந்த ஆன்மீகம் என்று இந்த பக்தி இருந்தது. பக்தியோடு இருந்த வரைக்கும் எல்லாரும் ஒழுங்கா இருந்தோம். பக்தி இடையில வந்து கேள்விக்குறி ஆகி போச்சு. கடவுளாவது ஒன்னாவது, எவன் சொன்னான் கடவுள்னு பார்த்துக்குவோம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தேன். மனுஷன் பக்தியிலிருந்து வெளியேறி விட்டார்கள். நீங்க மாட்டுக்கு மூக்கணாங்க இருக்க வரைக்கும் அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிறோம். அது மாதிரி இங்க தாளம் ரொம்ப முக்கியம், கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடாது. கொஞ்சம் வேகத்துக்கு வேகமா இருக்கணும், கொஞ்சம் இழுவைக்கு இழுவையா இருக்கணும். குதிரைக்கு சேணம் கட்டுறதல் ஒன்று, இன்னொன்று கடிவாளம் போடுறது ஒன்று. புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம், தாலி புலாக நாயம்னு ஒரு பழமொழி இருக்கு. அந்த வகையில ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம், பானை சோத்துக்கு ஒரு சோறு தானே தாய்மார்கள் பதம் பார்க்குறாங்க. தாய்மார்கள் போல அறிவுள்ளவர்கள் இந்த உலகத்துல பெண்களை போன்று யாரும் இல்லை. பெண்ணறிவோ நுண்ணறிவு. பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் வடிக்கலாம்னு தெரிஞ்சுக்கிறான். ஆனா ஆம்பளை என்ன சொன்னாலும் திருந்த மாட்டோமே. நினைச்சு பாருங்க, எவ்வளவு சொன்னாலும் என்ன சொன்னாலும் எதிர்த்து பேசுறதும் ஏற்க மனம் இல்லாததும் தான் கேள்விக்குறியாக இருக்கிறது. கோயிலுக்கு போகணும்னா குளிக்கணும்னு தோணும், குளிச்சா புத்தாடையை உடுத்தணும்னு தோணணும். ஆலயத்துக்குள்ள நுழைஞ்சாச்சுன்னா பக்தியோட அமைதியோடு நல்ல சிந்தனையோடு இருக்கணும்னு சொல்லி கற்பிக்கப்பட்டது நமக்கு. அப்படியா இருக்கு? கோயில் திருவிழா கும்பாபிஷேகம்னாலும் சாராயம் தேவைப்படுது. வீட்டில் யாராவது செத்து போனா அன்னைக்கும் சாராயம் தேவைப்படுது. விளங்குமாடா நாடு? நினைச்சு பாருங்க. நல்லதுக்கும் சாராயம் கெட்டதுக்கும் சாராயம். தமிழ்நாடு உருப்படாம போச்சு. நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
மைக்கில் தான் பேசுகிறேன், என்ன செய்ய? இதை விட மைக்கு உலகத்தில் யார் போடுவா? இவ்வளோ சத்தமாக எவ்வளோ தள்ளி நின்று பேசுனாலும் எடுக்கிற அளவுக்கு கேட்குதா உங்களுக்கு? நான் என்ன சொன்னேன்னு தெரியுதா? என்ன செய்ய? நீங்களா பேசுறிய, நீங்களா பேசுறியேன்னு. அப்பனை குடிக்க வச்சு மகனை படிக்கிற வேலையை செய்ய மாட்டேன்னாரு எங்கள் தாத்தா காமராஜர். அப்பனை குடிக்க வச்சுட்டு பிள்ளைய படிக்கிற வேலையை நான் செய்ய மாட்டேன்னாரு. இங்கே அப்பன் மையன் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நமக்கு என்னத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்க நம்ம தலை தாங்குமான்னு தெரியலை. பாறை போக்க பார்க்கிற போது பாரனைத்தும் பொய்யனவே என்று பட்டினத்து பிள்ளையை போல் யாரும் துறக்க அரிது அரிது நான் தாயுமான சுவாமி. ஆயிரத்தி எட்டு கோயில் சிவன் கோயில் இருக்கு, நூற்றி எட்டு கோயில்கள் பெருமாள் கோயில் இருக்கு, இங்கேயும் ஒரு சிவன் கோயில் இருக்கு. எவ்வளவு மகத்துவம் வாய்ந்த கோயில்களை கட்டி வைத்தார்கள், குளத்தை வெட்டி வைத்தார்கள். அத்தனை கோயில்களும் ஒழுங்கா இருக்கான்னா கேள்விக்குறியா இருக்கு. சரி, சாமியாவது வருஷத்துக்கு ஒரு முறை கும்பிட்றோமே, நிம்மதியா கும்பிட்றோமான்னா அதுவும் இல்லை. திருவிழா அன்னைக்கு தான் அத்தனை பிரச்சனையும் வருது. எங்க போய் சொல்ல? ஆனாலும் இந்த மக்களை நெறிப்படுத்துவதற்கு தான் ஆன்மீகம். இந்த ஆன்மீகம் என்ற பக்தி தான் மனிதனுக்கு நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தது. ஆன்மீகம் என்ற பக்தி தான் ஒரு மனிதனுக்கு நல்ல சிந்தனையை வளர்த்தது. ஆன்மீகம் என்ற பக்தி தான் ஒரு மனிதனுக்கு நல்ல புத்தியை கொடுத்தது. ஆன்மீகத்தோடு சேர்ந்த கல்விதான் மனிதனை மிக பக்குவப்படுத்தியது. அதுதான் வள்ளுவர் கூட கற்றதனால் ஆய பயனன் கொள்வான் நற்றார் தொழானன் என்று பாடுகிறார். இறை சிந்தனை இல்லாத எந்த செயலும் வெற்றி அடைந்ததாக வரலாறு இல்லை, இலக்கியம் இல்லை, புராணங்கள் இல்லை, கதைகள் இல்லை என்பதை என் அறிவார்ந்த தமிழ் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் பெரிய ஆதங்கம். ஆகையினால் இடத்தின் சிறப்பை பார்க்கின்ற பொழுது அத்தனை கோயில்களும் ஒவ்வொரு விஷயத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆன்மீகத்துக்குள்ளதான் அறிவியல் மறைத்திருக்கிறது. அந்த ஆன்மீகத்திலிருந்து வந்ததுதான் அறிவியல் என்பதையும் உணர்வோம். மாட்டு வண்டியும் மனித உடம்பும் ஒன்று. மாட்டு வண்டியும் மனித உடம்பும் ஒன்று. பெரிய ஆச்சரியப்படுற அளவுக்கு பெரிய கதையா சொல்ல வேண்டியதில்லை. உதாரணமா சுருக்கமா மாட்டு வண்டி மனித உடம்பு. எப்படி? மாட்டு வண்டிக்கு அறிவு இல்லை, மாட்டுக்கு அறிவு இருக்கு. மாடுங்கிற விலங்குக்கு அஞ்சறிவு, மாட்டு வண்டிக்கு அறிவில்லை. அறிவில்லாத மாட்டு வண்டி அறிவுள்ள மாட்டோடு சேராது. அதுபோல அறிவுள்ள மாடு அறிவில்லாத வண்டியோடும் சேராது. மாட்டுக்கும் வண்டிக்கும் உரிமையாளரான உடையவர் தான் மாட்டு வண்டியை இணைத்து வைக்க வேண்டும், ஓட்ட வேண்டும். அவருக்கு தெரியும் எவ்வளவு தூரம் ஓட்டணும், எந்த ஊருக்கு ஓட்டணும், எப்போ அவுக்கணும்னு மாட்டு வண்டியோட உரிமையாளருக்கு தான் தெரியும். அதுபோல அறிவில்லாத உடம்புல அறிவுள்ள ஆத்மாவை பூட்டி இறைவன் என்ற பரமாத்மா ஓட்டுகிறான். எங்க ஓட்டணும், எப்ப ஓட்டணும், எங்க போய் இந்த வண்டி மாட்டையும் பிரிக்கணுங்கிற கணக்கு அவன் கையில இருக்கு. அதுக்கிடையில நான் தான் பெரியவன், நீ தான் பெரியவங்கிற எண்ணமெல்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு நல்ல சிந்தனையோடு நாளைய தலைமுறையை பண்பட்டவர்களாக ஆக்குவதற்கு என்ன வழி என்பதை சிந்திப்போம். இந்த இடத்தினுடைய சிறப்பை பார்க்கின்ற பொழுது
தென்னகமாம் இன்ப திருநாட்டில் மேவியதோ
கண்ணடத்து குடகுமலை கனிவயிற்றில் கருவாகி தலை காவிரி எனும் தாதியிடம் உருவாகி ஏர் வீழ்ச்சி காணாது இருக்க சிவசமுத்திர நீர் வீழ்ச்சி எனும் பேரில் நீண்ட வரலாறாய் வண்ணம் பாடி ஒரு வளர்தென்று தாளாட்ட கண்ணம் பாடி அணை கடந்து ஆடு ஆண்டும் காவிரி என பேர் பெற்று அகண்ட காவிரியாய் பின்னடந்து கரிகாலன் பேர் வாழும் கல்லணையில் கொள்ளிடத்தில் காணும் இடமெல்லாம் தாவி பெருகி வந்து நம் தஞ்சை வளநாட்டை தாயாகி காப்பவளாம் தனி கருணை காவிரி போல் செல்லும் இடமெல்லாம் சீர் சிறுத்தி பேர் பெருக்கி கல்லும் கனியாகும் கருணையால் எல்லோர்க்கும் பிள்ளை என நாளும் பேச வந்த கண்மணியே வள்ளலே எங்கள் வாழ்வே இதயக்கனி எங்கள் இதயக்கனி மீனி கண்டா மக்களெல்லாம் என்றும் என் இதய கனி.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. என்றும் நல்லவங்க எல்லோரும் நமக்கு முன்னாலே, என்றும் நல்லவங்க
எல்லோரும் நமக்கு முன்னாலே.
நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுகள், உலகம் நமது என்று சிந்து பாடுகள்.
மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள், அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள். நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற,
பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும் இன்பம், பாடும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போதும் இன்பம். நாம் பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும் இன்பம்,
போது இன்பம்
ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போதும் இன்பம்.
பேராசையாலே
பேராசையால வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை,
பேராசையாலே வந்த துன்பம் துயநலத்தில் பிள்ளை.
சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாக. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது. பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனிதர் இதயமே.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே.
பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே. நீங்க நல்லா
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற.
இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நதியை போலே நாமும் நடந்து பயன் தர வேண்டும், கடலை போலே விரிந்த இதயம் இருந்திட வேண்டும். வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும்,
வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும்.
வாழும் வாழ்க்கை உலகில் எங்கும் விளங்கிட வேண்டும், விளங்கிட வேண்டும். நீங்க நல்லா இருக்கோன் நாடு முன்னேற, இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாக.